இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் எவ்வளோ நீட்டாக சீக்கிரமாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய ஸ்டிச்சிங் போட்டிருக்கேன். இப்போ நான் இது வந்து சுற்றி ஓட்டி வச்சுருக்கேன். இது ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த ப்ளவுஸ் முடிக்கிற மாதிரி பார்க்கலாம். இந்த மாதிரி ஓட்டி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் இதில் வந்து எல்லாமே முடிச்சு வச்சுருக்கேன். டக்குன்னு நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிறது மாத்திரம்தான் வேலை. இப்போ வாங்க அதை எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இது நம்ம எல்லாம் இடுப்புலாம் ஃபுல்லாக ஓட்டி வச்சாச்சு. டாட் மாத்திரம் முடிச்சுக்கலாம். அதில் வந்து நான் ஆல்ரெடி இது எல்லாமே எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தைக்கும்போது மார்க் பண்ணிக்கிறங்க. எனக்கு வந்து அளவு தெரியும், நான் அதனால வந்து மார்க் பண்ணுறதில்ல. நம்ம சோல்டரை கணக்கு பண்ணி தைக்கிறதுனால. அளவு ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக டாட்டுக்கெலாம் அளவு எடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணும்போதே பார்த்துக்கின்றுங்க அந்த அளவெல்லாம். நீங்கள் இந்த அளவெல்லாம் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்துடும் டாட் ஃபுல்லாக. அளவு மாத்திரம் மாறாமல் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இந்த ஏற்ற இறக்கம் மாத்திரம் பார்த்துக்கணுங்க தைக்கும்போது எவ்வளோ பெருசு வந்திருக்கு அப்படின்னு, அளவு கரெக்டாக இருக்கான்னு கரெக்டாக டாட் எல்லாம். நீங்கள் பிடிச்சி தைக்க எவ்வளோ அளவு வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் போட்டுக்கிறோங்க. நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும்போது சுருக்கம் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மிஷினில் தான் பிரச்சனையாக இருக்கும். துணி வந்து சுருங்காது, எந்த துணியுமே. ஸ்டோன் மாத்திரம் இருந்தால் தான் சுருங்கும். நீங்கள் வந்து தையல் மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. உள் தையல் டைட்டாக வந்தாலும் உங்களுக்கு வந்து துணி சுருங்கும், மேற்தையலில் டைட்டாக வந்தாலும் வந்து துணி சுருங்கும். இப்போ இதில் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. ஏற்ற இறக்கம் வருதா அப்படின்னு பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டும் ஒரே அளவு வருதான்னு பார்த்துக்கிறங்க. நம்ம ஓவர்லாக் போட்டு இதை வந்து சைடு பிடிச்சிடலாம்.
ஓவர்லாக் போட்டோன்னா ஒரு தையல் போட்டோன்னா கீழே அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு தையல் போட்டுருங்க. ஓவர்லாக் இல்லைன்னா பிசுறு தெரியாமல் பட்டி வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நான் அதை எப்படி வந்து பிசுறு தெரியாமல் பட்டி ஜாயின் பண்ணுறதுங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ முடிஞ்ச அளவுக்கு துணியை மிச்சப்படுத்தி நீங்கள் மெயின் பீஸ்லேயே வந்து கொக்கி பெட்டிக்கு வந்து, அதாவது வி பெட்டிக்கு போடுற மாதிரி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு மேட்சிங் கரெக்டாக வரும். கரெக்டாக ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இதில் நீங்கள் படிமான தையல் அமைக்கி போட்டிங்கன்னா தான் திருப்பும்போது உங்களுக்கு வந்து இப்போ நீட்டாக வரும், சுருக்கம் இல்லாமல் கொக்கி வைக்கிற பக்கம். இது ஆல்ரெடி நான் எப்படி ஈஸியாக கொக்கி பெட்டி வீ பெட்டி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்காண்டி, புதுசாக சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்துக்கிறோங்க எப்படி தைக்கிறது அப்படின்னு. இது வந்து 2 கிளாத்தாக இருக்குது. ஒரு 2 இன்ச்சு அகலத்துக்கு வந்து 2ஆக மடித்து எடுத்துக்கிறோங்க. அப்போ மொத்தம் 4 இன்ச்சு அளவு வரும். வந்து ரொம்ப திக்காக வேணாம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸாக போட்டு மடித்து எடுத்துக்கிறோங்க. கொக்கி வளையம் வந்து கொஞ்சம் லைஃப் வரணும் அப்படின்னு சொன்னால் துணி வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்தே போட்டுக்கணும். இந்த வளையத்துக்கு போடுற பீஸ் மாத்திரம் நீங்கள் வந்து கரெக்டாக மேட்சிங் வந்து மெயின் பீஸ்லேயே போட்டுருங்க. நம்ம பட்டி வந்து அளவு கரெக்டாக போட்டிருக்கிறதுனால ஏற்ற இறக்கம் வராது. லைட்டாக வந்ததுன்னா ஒரு நூலுக்குள்ளே தான் வரும், ரொம்பலாம் வித்தியாசம் வராது. நம்ம எல்லாமே அளவு பார்த்துட்டு இது பண்ணும்போது. இப்போ ஃபுல்லாக அந்த வேலை முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து கிராஸ் பீஸ் போட்டு கழுத்து அடிச்சிட வேண்டியதுதான். நீங்கள் துணி இருந்ததுன்னா மெயின் பீஸில் போடுங்க, இல்லைன்னா லைனிங்கில் போடுங்க. ஏன்னா இது வந்து காட்டன் அப்படிங்கும்போது மெயின் பீஸில் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அடித்து திருப்பிங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு அளவு பார்த்து கட் பண்ணிக்கிடுங்க. ரவுண்டு கழுத்துக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா தான், நேர் பீஸ் கட் பண்ணிடாதீங்க. இது ரெண்டும் கிராஸாக போடணுங்கிறதுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால.
இப்போ இந்த அளவுக்கு வந்து பீஸ் போதும். அதை அப்படியே நம்ம வந்து வச்சு திருப்பி அடிச்சிடலாம். லைனிங் தைக்கிறதுல தான் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. சுருக்கம் இல்லாமல் லைனிங் வந்து ஓட்டணும். இப்போ 1/4 இன்ச்சு மடிச்சுட்டு அடிச்சிருங்க அப்படியே. நான் 1/4 இன்ச்சு கழுத்து பீஸ் அடிப்பேன், அதனால தான் நான் 2.5 இன்ச்சு கழுத்து வெட்டுவேன். ஒவ்வொருத்தர் ரொம்ப கம்மியாக அளவு தைக்கிறதுனால உங்களுக்கு வந்து சேர்த்து வெட்டிக்கிடுவாங்க. ப்ளவுஸை திருப்பாதீங்க, கழுத்து பீஸ் அப்படியே கரெக்டாக வச்சு திருப்பிக்கிறங்க. பீஸை இழுக்கக்கூடாது ரெண்டு பீஸையுமே. நம்ம ஸ்டார்டிங்கில் எவ்வளோ மடிச்சு விட்டோமோ அதே மாதிரி கழுத்து ஃப்ரண்ட்லேயே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சிருங்க. இப்போ இது எக்ஸ்ட்ராவெல்லாம் நீங்கள் வந்து கரைச்சி விடணுங்கிறதுல கரெக்டாக அங்கங்கே நல்லா கட் பண்ணிடுங்க. காட்டனில் வந்து உங்களுக்கு நல்லா கட் பண்ணிங்கன்னா தான் நல்லா திரும்பும் ப்ளவுஸ் வந்து. ரவுண்டு எங்கெங்கே வருதோ அங்கே ஃபுல்லாக நல்லா கட் பண்ணிடுங்க நீட்டாக. அப்போ தான் வந்து பின்னாடி நெக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். கொஞ்சம் கூட சுருக்கம் வராது. பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா நேர் வர்ற இடம்லாம் தேவையில்லை. நமக்கு வந்து எங்கெங்கே ரவுண்டு வருதோ அங்கே ஃபுல்லாக எல்லாமே கட் பண்ணணும். இது அப்படியே கரெக்டாக மடிச்சிருங்க. உள்ளர வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் அடிச்சிருக்க பிசுறு வந்து வெளியில் தெரியக்கூடாது. ஒவ்வொருத்தர் தச்சுட்டு வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணுவாங்க, அது தேவையில்லை. நமக்கு ரெண்டாவது தையல் போடும்போது இந்த அளவு இருந்ததுன்னா கரெக்டாக வரும். நம்ம ஒரு மடக்கு மடக்கும் போதே பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடும். கழுத்து பீஸ் மாத்திரம் கரெக்டாக ஒரே அளவு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு வெட்டினதுனால கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த பீஸ் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் அது அப்படியே நம்ம திருப்பி அடிக்கும்போது சுருக்கமே தெரியாது. இப்போ அதை கரெக்டாக அப்படியே மடிச்சிருங்க. நீங்கள் எந்த பக்கம் வெளிப்பக்கமாக இருந்து தையல் போடுறவங்களா இருந்தாலும் சரி, உள்பக்கமாக இருந்து போட்டாலும் சரி, இப்போ கரெக்டாக நம்ம லைனிங் வந்து உள்ளே போயிடணும். எந்த பிசுறுமே வெளியில் தெரியக்கூடாது. அதை கனெக்ட் பண்ணி கரெக்டாக அடிங்க. பிரியாமல் இருக்க கரெக்டாக டேக் அடிச்சிருங்க. அதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து தச்சு திருப்புறோமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து அளவு கட் பண்ணது கரெக்டாக வந்துடும். கழுத்து 2.25 இன்ச்சு அடிக்கிறதுக்கு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அளவு அப்படியே தச்சிருங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக இது பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து பெருசாயிரும், அப்புறம் அதை கரைக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவு வந்து வந்துடாத லெவலுக்கு நீங்கள் தச்சுக்கிறணும். இல்லை நான் கம்மியாக தான் அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கம்மியாக அளவு வந்து கட் பண்ணிக்கிறங்க, 1/4 இன்ச்சியை விட கம்மியாக. இங்கேயும் வந்து கடைசியில் டேக் அடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து லைனிங் பீஸ் வந்து எதுவுமே வெளியில் தெரியாது, எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் கரெக்டாக ஒட்டில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி காட்டன் ப்ளவுஸில் தான் சுருக்கமே ஜாஸ்தியாக வரும். அதனால் பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு நூலும் வந்து மேட்சிங்காக போட்டோம்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து எந்த ஒரு இதுவுமே தெரியாது. இப்போ கரெக்டாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த ரவுண்டு வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஒரு சுருக்கம் கூட இல்லை பாருங்கள். உங்களுக்கு காட்டன் ப்ளவுஸாக இருந்தாலும் எந்த சுருக்கமுமே இல்லை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு பாருங்கள். ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட்டும் அழகாக எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம ஏற்ற இறக்கமும் பார்த்தாச்சு. அப்படியே நமக்கு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது தான் வேலை. இதை முடிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஓட்டி நீட்டாக வச்சுட்டீங்க, சுருக்கம் இல்லாமல் ஓட்டி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து டக்குன்னு ப்ளவுஸ் முடிச்சிடலாம். 10 நிமிஷத்தில் ப்ளவுஸ் முடிச்சிடலாம். இப்போ கை தைக்கும்போது நான் வந்து கை வந்து ஜாயின் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு கையும் அளவு போட்டுக்கிட்டுருங்க. கரெக்டாக சென்டர் பார்த்து நீங்கள் எங்கே சிசர் கட் போட்டிருக்கீங்களோ எப்போ தைச்சாலுமே நம்ம தைக்கும்போது அளவு பார்க்குறோம் பார்க்கல அதெல்லாம் இல்லை, கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. எந்த ப்ளவுஸில் வந்து கையில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக மடித்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இதை கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இந்த இதில் வந்து சென்டர் பார்த்துக்கணும். இந்த இதை சென்டர் பார்த்துட்டு கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. இந்த இதில் வந்து ரெண்டும் அளவு கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஜாயினில் தேவையோ அது போக லைட்டாக அந்த கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா கட் பண்ணுற வராது. அப்படியே நீங்கள் சிசரை வச்சு அமுக்குனீங்கன்னா கரெக்டாக வரும். ரெண்டு ப்ளவுஸையும் அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு எதில் ஏற்ற இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்து கரைச்சி விட்ருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஆம்கோல் வந்து அப் அண்ட் டவுன் வராமல் வரும். இப்போ ரைட் சைடு போகிற கை வந்து உள்பக்கமாக குடஞ்சிக்கிறோங்க. கை வந்து மேலேருந்து குடஞ்சிருங்க. கை வந்து லைனிங்க்கு வந்து அப்பப்போ நீங்கள் தைக்கும்போது கை குடஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கரெக்டாக உள் பக்கமாக போட்டுக்கிறோங்க. இதை வந்து சென்ட்ரு கரெக்டாக சிசர் கட் எங்கே போட்டிருக்கீங்களோ அதை பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் போடுங்க. அதிகமாக போட்டுறக்கூடாது. பிடிச்சி தைக்க எவ்வளவு போடுறீங்களோ அந்த அளவுக்கு மாத்திரம். கை இழுக்காமல் தைங்க. இதில் வந்து அதை அப்படியே திருப்பி விட்டு அப்படியே ஒரு தையல் கரெக்டாக போட்ட தையல்லே மேலே தையல் போட்டுருங்க. அதே மாதிரி பிடிச்சிருக்க ஷோல்டர் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி பார்த்துட்டு தையல் போடுங்க. இதில் வந்து ரெண்டு பக்கம் ரெண்டும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி இருக்கணும். மாற்றி மாற்றி வந்துடாமல் பார்த்துக்கிறங்க. திருப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுருக்கம் வந்திருக்கா அப்படிங்கிறது வந்து பாருங்கள். கையில் வந்து சுருக்கம் வரல அப்படின்னா உங்களுக்கு இதை இழுத்து பாருங்கள். இழுத்து பார்க்கும்போது கரெக்டாக நேர் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கமே வராது. இதில் லைட்டாக கோடு கூட வந்ததுன்னா நீங்கள் வந்து லைனிங் வந்து ஒழுங்காக ஓட்டலைன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி நம்ம சென்டர் பார்த்துட்டு இன்னொரு கையும் ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு வந்து உள்பக்கமாக கை குடஞ்சா ரைட் சைடு வர்றதுக்கு இப்போ இதை வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க. கரெக்டாக நாச்சு எங்கே போட்டிருக்கீங்களோ சிசர் கட் போட்டிருக்கீங்களோ அதுலேருந்து அப்படியே வளைச்சிக்கிறோங்க. எவ்வளவு வருதோ அந்த அளவுக்கு வந்து அப்படியே குடஞ்சிருங்க. நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து சுற்றி ஓட்டிருங்க. அதே மாதிரி இப்போ கையை வந்து சென்டர் பார்த்துட்டு நம்ம கை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம லெஃப்ட் சைடு வர கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த ஷோல்டர் மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நம்ம எங்கே சிசர் கட் போட்டிருக்கீங்களோ அது வந்து கரெக்டாக இதில் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி. அதே மாதிரி இந்த இடம் வந்து திக்காக பிடிச்சிடாதீங்க. அளவு நீங்கள் கரெக்டாக எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிடிங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து தூக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நூல் வந்து மேட்சிங்காக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற தையலே வந்து வெளியில் தெரியாது. இப்போ நான் ஓவர்லாக் போட்டு உங்களுக்கு நான் வந்து சைடு பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ இது வந்து எவ்வளோ நீட்டாக ப்ளவுஸ் வந்து நம்ம நூலும் கரெக்டாக மேட்சிங்காக போட்டிருக்கோம். சுருக்கம் எதுவும் இல்லாமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள் ப்ளவுஸு. ஓட்டுறதுல தான் இருக்குது ப்ளவுஸு. இப்போ நான் அதை உங்களுக்கு வந்து ஓவர்லாக் போட்டு சைடு பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ நான் அளவு பார்த்து எப்படி சைடு பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக ஷோல்டர் வந்து நீங்கள் எங்கே தைச்சிருக்கீங்களோ அந்த அளவு வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிறங்க. இழுத்து கிராஸ் இல்லாமல் இந்த அளவும் கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அவங்க கொடுத்துருக்க அளவு ப்ளவுஸையும் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. இந்த மாதிரி அளவு பார்த்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. எங்கே இருக்கோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கிட்டு ஊசியை வந்து இறங்கிக்கிறங்க. இப்போ ப்ளவுஸோட அளவை கரெக்டாக ஆம்கோல் அளவு இதுலேருந்து ஷோல்டர்லேருந்து கரெக்டாக ஆம்கோல் அளவு இழுத்து பார்த்துக்கிறங்க. இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இது ரெண்டையும் இழுத்துக்கிறங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். இந்த ஷோல்டரும் கரெக்டாக ஒன்று ஜாயின் பண்ணி ஒன்றா சேர்ந்துருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இந்த பக்கம்லாம் துணி வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. நேராக வந்து கொக்கிப்பட்டி வீப்பட்டி பக்கம் பார்த்துக்கிட்டு நேராக வந்து தையல் போட்டுருங்க. நமக்கு வந்து ஆம்கோல் தான் கரெக்டாக ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஈவனாக வந்து ஜாயிண்ட் ஆகணும். இப்போ அதே மாதிரி இந்த கையும் பார்த்துக்கிறோங்க. நமக்கு வந்து சென்ட்ரு தான் இதில் வந்து ஆம்கோலில் ஏன் அப் அண்ட் டவுன் வருது அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து கையை கரெக்டாக ஒழுங்காக கட் பண்ணி தைக்கலை அப்படின்னு சொன்னால் கையில் வந்து கண்டிப்பாக ஏற்ற இறக்கம் வரும். நம்ம ஜாயின் பண்ணும்போது புதுசாக தைக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் அளவு வந்து பார்த்துக்கிறங்க. அப்பப்போ கரெக்டாக டேப்பில் அளவு எடுத்தாலும் சரி, நீங்கள் ப்ளவுஸை போட்டு, நான் ப்ளவுஸை போட்டு அளவு எடுக்கிறது எப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்ம ஸ்லீவ் வந்து கரெக்டாக அளவு பார்த்து நீங்கள் கை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஏற்ற இறக்கமுமே வராது. அதே மாதிரி ஷோல்டர்லாம் கரெக்டாக இழுத்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வர்றதுனா வர மாதிரி கரெக்ட். இங்கே லைட்டாக கிராஸ் ஆரம்பித்து நேராக கொண்டு வரக்கூடாது. லைட்டாக உள்வ இந்த பக்கம் தான் கொண்டு வரணும். நீங்கள் ப்ளவுஸ் அளவு சுற்றி கரெக்டாக அளவு போட்டு பார்த்துக்கிறங்க. போட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நீங்கள் வந்து தையல் ஓட்டுங்க. இப்போ அது இதில் கரெக்டாக டாட்டு உங்களுக்கு வந்து ஏற்ற இறக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். கொஞ்சம் கூட வந்து ஏற்ற இறக்கம் வரக்கூடாது. நம்ம கை தைக்கிறது தான் இருக்குது இந்த ஜாயிண்டெல்லாம் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த கை வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து நீங்கள் திருப்பி போட்டு பாருங்கள். அளவு ப்ளவுஸில் மாற்றம் இல்லாமல் அந்த ப்ளவுஸ் வந்து வர்ற மாதிரி நம்ம தைக்கணும். இந்த சுருக்கம் வந்து இழுக்கும்போது இந்த இடம் வந்து இழுத்து கொடுத்ததுன்னு சொன்னால் இந்த பக்கம் லூஸ் இருக்கும், இல்லைன்னா இந்த பக்கம் லூஸ் இருக்க மாதிரி இருக்கும். அதனால வந்து இதை கரெக்டாக அப்படி தச்சுட்டு வந்து ரெண்டையும் இந்த கையும் நம்ம இடுப்பு பகுதியும் இழுத்து பாருங்கள். கிராஸ் கட்டிங்கில் நேராக வருதான்னு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். இதே மாதிரி இப்போ நீங்கள் நான் எப்படி இந்த மாதிரி தையல் போட்டிருக்கணும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
காட்டன் ப்ளவுஸ் மாத்திரம் எப்போவுமே நம்ம தைக்கிற ப்ளவுஸை விட ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து லூஸ் வச்சு கொடுங்க. ஏன்னா இது ரொம்ப சுத்தமாக இழுத்தே கொடுக்காது. நம்ம என்ன கிராஸ் கட்டிங் போட்டிருந்தாலும் அப்படியே டைட் கொடுக்கும் ப்ளவுஸ். அதனால எப்போவுமே ஒரு நூல் வந்து லூஸ் வச்சு கொடுக்கணும். நம்ம ப்ளவுஸ் கொடுத்த ப்ளவுஸோட கொடுத்துருக்க ப்ளவுஸு காட்டனாக இருந்ததுன்னா நல்லா கரெக்டாக இழுத்து அதே அளவுக்கு பிடிச்சிருங்க. அவங்க ஃபுல் வாயில் மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கண்டிப்பாக ரிட்டன் வந்துடும். இன்ச்சு இன்ச்சாக பார்த்துக்கிறங்க அளவு வந்து பிடிக்கும்போது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக வரும் ப்ளவுஸு. இப்போ நான் எப்படி தைச்சேனோ அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஆல்ட்ரே வராது. அது சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும். கழுத்து பீஸும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இதே மாதிரி தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்கு உடனே பார்க்குற மாதிரி. இப்போ சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்டில் கேட்கலாம். நான் கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.